ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இது உயிரில் பூ பறித்த தேவதைய கதையோட ஒன்பதாவது எபிசோட். கதை பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்போர்ட் பண்ற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. Magizhini கோவிலில் இருந்து நேராக வீட்டுக்கு வரும் வழியில் லக்ஷ்மி மால் ஓப்பனிங் விழாவிற்கு அழைத்ததை எப்படி சொல்வது என யோசித்து கொண்டே வீடு வந்து சேர்ந்தாள். சோபனா தன் போனில் ஏதோ சீரியல் பார்த்து கொண்டிருக்க மகிழினி அவருக்கு கோவில் பிரசாதத்தை கொடுத்துவிட்டு பின் மதிய உணவு தயார் செய்ய சென்றாள். அதே சமயம் சந்திரன் கடையில் இருந்து மதிய உணவிற்கு வீட்டிற்கு வர கிளம்பும் போது அவரது அலைபேசிக்கு அவரது சொந்த ஊரான பூவரசனூரில் இருந்து தரகர் மாணிக்கம் அழைத்திருந்தார். சொல்லு மாணிக்கம், எப்படி இருக்க? நான் சொன்ன விஷயம் என்னாச்சு? நல்ல வரன் எதுவும் வந்திருக்கா என சந்திரன் ஆவலாக கேட்க, நான் நல்லா இருக்கேன் சந்திரா, வரனை பத்தி சொல்லதான் கால் பண்ணேன். அது நம்ம பொண்ணு படிப்பு கம்மியா இருக்கனால நகை நட்டு அதிகமா எதிர்பார்க்கறாங்கப்பா என அவர் சொல்ல, சந்திரனோ என் பொண்ணு குணத்துக்கு முன்னாடி நகையெல்லாம் ஏமாத்துறோம். ஆனா இப்ப இருக்க மனுஷங்க பண நகையை வச்சுதானே ஒரு ஆளோட குணத்தையே மதிப்பிடுறாங்க. மாணிக்கமோ கரெக்டு தான்ப்பா, ஆனா இப்ப இருக்க சூழல் அப்படி இல்லையே. பொண்ணு படிச்சிருந்தா நகையை கொஞ்சம் குறைவா பேசலாம். இப்ப இருக்க காலத்துல ரெண்டு பேரும் சம்பாரிச்சாதான் வாழவே முடியும். அப்ப படிப்பு வேலை இல்லைன்னா நகையை வச்சு ஆதாயம் தேட பாக்குறாங்க. என்னதான் வசதியான மாப்பிள்ளையா இருந்தாலும் கல்யாணத்துல இதெல்லாம் சகஜம்தானப்பா என அவர் சொல்ல, சந்திரனும் ம் சரி, எவ்வளோ எதிர்பார்க்குறாங்க? அது ஒரு இருபத்தஞ்சு பவுனுக்கு மேல. ஓ என்னை யோசனையாகிவிட்டு, சரி மாணிக்கம், நான் வீட்டில் பேசிட்டு சொல்கிறேன். நீ இன்னும் நல்ல குணமான மாப்பிள்ளையா பாரு. எனக்கு வசதியை விட மாப்பிள்ளை பையன் குணம் தங்கமா இருந்தா போதும் என சொல்லிவிட்டு அழைப்பை துண்டித்தார் சந்திரன். அதே யோசனையில் தன் வீட்டிற்கு வந்து சேர்ந்தார் சந்திரன். அவர் வரவும் மகிழினி சமைத்ததை எடுத்து வைக்கவும் சரியாக இருந்தது. பெண் பிள்ளைகளுக்கு முதலில் மிகவும் பிடித்த ஆகச்சிறந்த இசை என்பது தன் அப்பாவின் வண்டி சத்தம்தான். தொலைவில் வரும்போதே சரியாக கண்டுபிடித்து வாசலுக்கு ஓடிவிடுவார்கள். அதே போல்தான் சந்திரனின் வண்டி சத்தம் வெளியே கேட்டதும் கையில் தண்ணியோடு அவரை வரவேற்க போனாள் மகிழினி. அவளை கண்டதும் எப்போதும் போல தன் முதல் மனைவி தேவியின் முகமே மனதில் தோன்றியது. தேவி இருந்தவரை எப்படி இருந்தவள், ஆனால் இப்போதோ இந்த பூமுகத்தில் இருக்கும் புன்னகைக்கு பின்னால் உள்ள வருத்தத்திற்கு ஒரு வகையில் தான் தானே காரணம். குடும்ப அமைதிக்காக சோபனாவை எதிர்க்காமல் விட்டது என் தவறுதானே. இதோ எனக்காக என் மகளும் அவள் பேசுவதையெல்லாம் தாங்கிக் கொண்டு சந்தோஷமாக வாழ்வது போல காட்டிக்கொள்கிறாள். இனியும் அவள் இந்த சிறை கூண்டில் அடைப்பட்டது போதும். எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லை, நல்ல வரனாக பார்த்து தன் மகளை நல்ல இடத்தில் கட்டி கொடுக்க வேண்டும் என எண்ணிக்கொண்டார்.
அப்பா என்னாச்சு? ரொம்ப நேரமா ஏதோ யோசனையில இருக்கீங்க, என்னாச்சுப்பா என மகிழினி கேட்க, எனக்கு உன்னை தவிர வேற என்னம்மா யோசனை இருக்க போகுது என பேசிக்கொண்டே உள்ளே செல்ல, அப்போது இவர்கள் பேச்சை ஒட்டு கேட்டு கொண்டிருந்த சோபனா, ஏங்க உங்களுக்கு இன்னொரு பொண்ணு இருக்கா, அவளை பத்தியும் கொஞ்சம் யோசிங்க என கராராக சொல்ல, ஏண்டி ரூபாவுக்கு என்ன, அவளை பத்தி நான் என்ன யோசிக்காம விட்டேன்? அவளுக்காகத்தானே நாம இப்ப நம்ம சொந்த கிராமத்தை விட்டு இவ்வளோ தூரம் வந்து இருக்கோம். அதுவும் இல்லாம அவளை அவ ஆசைப்பட்ட மாதிரியே ரூபாவை படிக்கவும் வைக்கிறேன். இதுக்கு மேல அவ தான் நல்லா படிச்சு மேல வரணும். ஆனா மகிழினிக்கு நாம என்ன செஞ்சோம் சொல்லு? ஒரு பொண்ணுக்கு அவ வாழ்க்கையில முக்கியமான விஷயமே படிப்பு தான். அது ஒண்ணு மட்டும் இருந்தாலே போதும், அதுவே அவளுக்கான அங்கீகாரத்தை மரியாதையை கொடுக்கும். ஆனா அதை கூட மகிழினிக்கு என்னால கொடுக்க முடியல. அப்போ அவளோட எதிர்காலத்தை பத்தியும் அவளை பத்தியும் தானே யோசிக்க முடியும் என ஆற்றாமையாக சந்திரன் பேச, இதற்கு மேல் வாய் கொடுத்தால் பிரச்சனை நம்ம பக்கம் திரும்பும் என உஷாராகி சோபனா தன் பேச்சை நிறுத்தி கொண்டார். பா, என்னை பத்தி யோசிச்சு நீங்க கவலைப்படாதீங்கப்பா, வாங்க முதல்ல சாப்பிடுங்க என மகிழினி அழைக்க, நீ எடுத்து வைமா, நான் கை கால் அலம்பிட்டு வரேன் என தனது அறைக்கு சென்றார். சந்திரன் மனதில் மாணிக்கம் சொன்ன விஷயமே ஓடிக்கொண்டிருக்க சட்டென அவருக்கு ஞாபகம் வந்தது அவருடைய வீட்டு பத்திரம். அதை வைத்து மகிழினி கல்யாணத்தை சீரும் சிறப்புமாக நடத்த வேண்டும் என எண்ணிக்கொண்டார். பிறகு சாப்பிட அமரவும் மகிழினி அவருக்கு பார்த்து பார்த்து பரிமாறினாள். மகிழினி தன் மனதிற்குள், அப்பா வீட்டில் இருக்கும்போதே சித்திக்கிட்ட லக்ஷ்மிமா அழைச்சதை சொல்லிடலாம், அப்போதான் திட்டு விழாது என யோசித்து நின்று கொண்டிருக்க, அப்போது சந்திரன் அலைபேசிக்கு புதிய எண்ணிலிருந்து அழைப்பு வந்தது. ஹலோ, யாருங்க என சந்திரன் விசாரிக்க, ஹலோ வணக்கம், நான் கிருஷ்ணன் பேசுகிறேன். என்ன உங்களுக்கு தெரியாது, ஆனால் என் மனைவி லக்ஷ்மி உங்களுக்கு தெரியும். உங்கள் பொண்ணு தான் கோவிலில் கூட என் மனைவிக்கு ஹெல்ப் பண்ணாங்க என கிருஷ்ணன் தன்னை யார் என அறிமுகப்படுத்த, ஓ லக்ஷ்மி அம்மா கணவரா, வணக்கங்க, எப்படி இருக்கீங்க, என் நம்பர் எப்படி உங்களுக்கு தெரியும் என சந்திரன் கேட்க, லக்ஷ்மி அம்மா என்று சந்திரன் கூறியதும் மகிழினிக்கு அழைத்தது யார் எதற்கு என புரிந்துவிட்டது. நான் நல்லா இருக்கேங்க, நாங்கள் இன்னைக்கு உங்கள் பொண்ணு மகிழினிய கோவிலில் பார்த்தோம், அப்பதான் உங்கள் நம்பர் கேட்டு வாங்கினேன் என கிருஷ்ணன் விளக்கம் சொல்ல, சரிங்க, என்ன விஷயமா பேசணும் என சந்திரன் விஷயத்திற்கு வர, வர ஞாயிற்றுக்கிழமை எங்கள் பையன் புதுசாக கட்டியிருக்க மாலுக்கான ஓப்பனிங் வச்சுருக்கோம், அதுக்கு நீங்கள் உங்கள் குடும்பத்தை அழைச்சிட்டு கட்டாயம் ஃபங்க்ஷனுக்கு வரணும் என கிருஷ்ணன் அழைக்க, ரொம்ப நல்ல விஷயங்க, என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள், ஆனால் நாங்கள் எதுக்குங்க அங்கே என சந்திரன் இழுக்க, என்னங்க இப்படி சொல்றீங்க? உங்க பொண்ணு மகிழினி எங்களுக்கும் பொண்ணு மாதிரி, அப்ப இது அவ வீட்டு விசேஷம் மாதிரி தானே என அவள் தங்கள் வீட்டு மருமகள் என்பதை மறைமுகமாக கிருஷ்ணன் தெரிவிக்க, அதில் மனம் மகிழ்ந்த சந்திரன் அவர்களை மேலும் அலைக்கழிக்காமல் தாங்கள் குடும்பத்தோடு வர ஒப்புதல் தெரிவித்தார். ரொம்ப சந்தோஷம் சந்திரன், நீங்க கிளம்பி ரெடியா இருங்க, நாங்க கார் அனுப்புறோம், அதிலே வந்துடுங்க என கிருஷ்ணன் சொல்ல, இல்லைங்க நாங்களே வரோம், உங்களுக்கு எதுக்கு சிரமம் என சந்திரன் அதை மறுக்க பார்க்க, அட வீட்டில் இத்தனை கார் சும்மா தான் இருக்கு, இதுல எங்களுக்கு ஒரு சிரமமும் இல்லை, நான் கார் அனுப்புறேன், நீங்க வந்துடுங்க என கிருஷ்ணன் சொல்ல, சரிங்க கண்டிப்பா வரோம் என கூறிவிட்டு அழைப்பை துண்டித்தார் சந்திரன். அப்பாவிற்கு விஷயம் தெரிந்துவிட்டதால் இனி சித்தியிடம் அவரே சொல்லிவிடுவார் என எண்ணி மன நிம்மதி அடைந்தாள் மகிழினி. சோபனா என சந்திரன் அழைக்க, என்னங்க என்ன விஷயம்? அன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வந்தாங்கல்ல லக்ஷ்மி அம்மா, அவங்க கணவன் தான் இப்ப என்கிட்ட பேசினாரு. லக்ஷ்மியின் பெயரை கேட்டதும் ஆர்வமாகிய சோபனா, என்ன சொன்னாருங்க என ஆவலாக கேட்க, அது அவங்க பையன் புதுசா மால் ஓபன் பண்ண போறாராம், அதுக்கு தான் நம்மளை வர சொல்லி கூப்பிட்டாரு என சந்திரன் சொல்ல, சந்தோஷத்தில் சோபனா வாயை பிளந்தார். என்ன அவ்வளோ பெரிய பணக்காரங்க நம்மள அங்க கூப்பிட்டாங்களா என ஆச்சரியமாக கேட்க, ம் ஆனா அவங்க நம்மளை கூப்பிட காரணமே நம்ம பொண்ணு மகிழினி தான். இது அவளுக்கான பிரத்யேக அழைப்பு. என் பொண்ணு அவ குணத்தை வச்சு நல்ல மனுஷங்களை சம்பாதிச்சிருக்கா என பெருமையாக சந்திரன் சொல்ல, அவர் சொல்லிய இந்த செய்தி சோபனாவிற்கு கடுப்பாக இருந்தாலும் அவள் மூலம் அங்கு பணக்கார வர்க்கத்தோடு சேர இதை ஒரு வாய்ப்பாக எண்ணினாள். என்னைக்கு மால் ஓபன் பண்றாங்க என சோபனா ஆர்வமாக கேட்க, வர சண்டே தான், அதுவும் இல்லாம அவங்களே கார் அனுப்புறதா சொல்லியிருக்காங்க என சந்திரன் சொல்ல, சோபனாவின் மனநிலையை பற்றி சொல்லித்தான் தெரிய வேண்டுமோ? அவள் இப்போதே பறக்க ஆரம்பித்து விட்டாள். எப்படியாவது ரூபாவை நல்ல பணக்கார குடும்பத்திற்கு கல்யாணம் செய்து அனுப்ப வேண்டும். அதற்கு முதலில் அவர்களோடு தொடர்பு வைத்துக் கொள்ள இது ஒரு நல்ல வாய்ப்பாக சோபனா எண்ணினாள். மகிமா, உன்னை அவங்க அவங்களோட பொண்ணு மாதிரின்னு சொல்லும்போது எனக்கு கேட்கவே மகிழ்ச்சியா இருக்குமா. நீ நல்ல மனுஷங்களை சம்பாதிச்சிருக்க. படிப்பை தவிர மற்ற எல்லா விஷயங்களையும் என் பொண்ணு உசந்தவதான் என மகிழ்ச்சியாக கூறிவிட்டு தனது அறைக்கு கடைக்கு போக வேண்டி கிளம்ப சென்றார் சந்திரன். சந்திரன் அறைக்கு சென்றதும் சோபனா மகிழினி கையை பிடித்து இழுத்து கொண்டு வீட்டிற்கு பின்புறம் சென்றார். சித்தி என்னாச்சு, கையை விடுங்க சித்தி, வலிக்குது என மகிழினி சொல்ல, ஏண்டி உனக்கு இந்த விஷயம் முன்னாடியே தெரியும் தானே, அப்புறம் ஏன் நீ என்கிட்ட வந்ததை சொல்லல என சோபனா வினவ, இல்ல சித்தி சொல்லலாம்னு தான் இருந்தேன், அதுக்குள்ள அவங்களே கால் பண்ணிட்டாங்க என மகிழினி விளக்கம் கூற, நடிக்காதடி, எங்க கிட்ட சொல்லாம நீ மட்டும் போலாம்னு நினைச்சிருப்ப, உன்னை பத்தி எனக்கு தெரியாதா, அப்படி என்னதான் உன்கிட்ட இருக்கோ, அந்த அம்மா உன்னை ரொம்ப தான் தாங்குது என வெறுப்பாக சோபனா சொல்ல, இல்ல சித்தி, அப்படிலாம் இல்ல, அப்பா சாப்பிட்டு முடிச்சதும் சொல்லலாம்னு தான் இருந்தேன் என விளக்கம் மகிழினி கூற, மழுப்பாதடி, நீ சொல்லலனா என்ன, அதான் அழைப்பு வந்துடுச்சே, அவங்க உன்னை தூக்கி கொண்டாடுறத நினைச்சு கனவு காணாம போ, போய் வேலையை பாரு என அதட்டி விட்டு உள்ளே சென்றார் சோபனா. மகிழினி சித்தி பேசியதை நினைத்து வருந்தாமல் தன்மேல் உண்மையாய் அன்பு வைத்து தன்னையும் உறவாய் நினைத்து மால் திறப்பு விழாவிற்கு அழைப்பு விடுத்த லக்ஷ்மி மற்றும் கிருஷ்ணன் பாசத்தை நினைத்து மனம் நெகிழ்ந்து போனாள். அந்த திறப்பு விழாவிற்கு வெறுங்கையோடு செல்ல அவளுக்கு விருப்பமில்லை. ஆனால் ஏதாவது கிஃப்ட் வாங்கி சென்று வாழ்த்து சொல்லலாம் என்று நினைத்தால் அதற்கும் அவளிடம் பணம் இல்லை. அப்பாவிடம் கேட்டால் சித்தி தேவையில்லாமல் மீண்டும் ஏதாவது பேசி பிரச்சனை செய்வார். வேறு என்ன செய்யலாம் என யோசித்துக் கொண்டு நின்றிருந்தாள் மகிழினி. அப்போது சட்டென அவளுக்கு ஒரு ஐடியா தோன்றியது. மகிழினிக்கு சமைப்பது என்றால் பிடிக்கும். அதிலும் கேக் செய்வது அவளுக்கு மிகவும் பிடித்தமான விஷயம். ரூபாவின் பிறந்த நாள் மற்றும் அவர்கள் இருந்த ஊரின் பக்கத்து வீட்டு குழந்தைகளின் பிறந்தநாள் விழாவிற்கு கூட இவள்தான் கேக் தயார் செய்து தருவாள். அதனால் கேக் தயார் செய்து அதனை கொண்டு செல்லலாம் என நினைத்து மகிழ்ச்சியானாள் மகிழினி. பறவைகள் தன் கூட்டிற்கு திரும்பும் அழகான அந்தி மாலை நேரம் அது. சோபனா சற்று பதட்டமாக காணப்பட்டார். காரணம், அவள் அருமை மகள் ரூபா இன்னும் வீடு வந்து சேரவில்லை. போன் செய்தாலும் எடுக்கவில்லை. அவள் சொல்லிதான் அனுப்பினாள், அப்பா வருவதற்கு முன் வந்துவிடு என்று. அதனால் சோபனா வாசலையே பார்த்தபடி உட்கார்ந்திருக்க அந்நேரம் சந்திரன் இன்று நேரமாகவே கடைவேலை முடித்து வீட்டுக்கு வந்திருந்தார். அவரை எதிர்பார்க்காத சோபனா மனதிற்குள் பயந்துதான் போனாள். என்னங்க இன்னைக்கு இவ்வளவு சீக்கிரமே வந்துட்டீங்க என சோபனா விசாரிக்க, வேலை முடிஞ்சது வந்துட்டேமா. சரி, எங்க ரூபா, சத்தத்தையே காணோம் என சந்திரன் கேட்க, என்ன அதிசயமா ரூபாவை பத்தி கேக்குறீங்க? என் பொண்ண நான் கேக்குறேன், மதியம் என்னன்னா ரூபாவை பத்தியும் யோசிங்கன்னு சொல்லிட்டு இப்ப அவளை பத்தி கேட்டா கூட குத்தம்ங்கிற மாதிரி பேசுற என சந்திரன் கேட்க, அவர் சரியாக கேட்டதில் பதில் பேச முடியாமல் தவித்தாலும் ரூபாவை விட்டு கொடுக்காமல், இன்னைக்கு அவளுக்கு ஏதோ எக்ஸ்ட்ரா வகுப்பு இருக்காம், அதனால வர லேட்டாகும்னு என்கிட்ட சொல்லிட்டு தான் காலையில போனா, இப்ப வந்துருவா என்ன சோபனா விளக்கம் சொல்ல, ஓ சரி, ஆனா பாரு லேட்டாச்சு, ஃபோன் போட்டு எங்க இருக்கான்னு கேளுமா, இல்லனா நான் போய் கூட்டிட்டு வரேன் என சோபனாவிடம் சொல்லிவிட்டு மகிழினிடம் சென்று, மகிமா ஒரு டீ போட்டு தாடா என கேட்டுவிட்டு தன் அறைக்கு சென்றார் சந்திரன். அதே சமயம் சோபனாவின் அருமை மகள் தியேட்டர் சென்றுவிட்டு அடுத்து ஒரு ரெஸ்டாரண்டில் அவள் ஃப்ரெண்ட்ஸோடு ஆட்டம் போட்டு கொண்டிருந்தாள். ரூபா படிக்கும் கல்லூரியில் பாதி பேர் வசதியான குடும்பத்தை சேர்ந்தவர்கள்தான். ரூபாவும் அவள் வகுப்பில் வசதியான மாணவ மாணவிகளிடம் தன் நட்பை ஏற்படுத்தி கொண்டாள்.
அதுவும் இவளும் வசதியான குடும்பத்தை சேர்ந்தவள் என்ற பொய்யோடு. அவள் உடையும் தோற்றமும் அதற்கு ஏற்றாற் போலவே இருந்தது. இருக்காதா பின்ன? சந்திரனிடம் படிப்புக்கு என்று சொல்லி சொல்லி காசு வாங்கி அதை அவள் தன் உடை அலங்காரத்திற்குத்தானே பயன்படுத்தி கொண்டாள். இவள் சேர்ந்த கூட்டமும் படிப்பாளி கூட்டமல்ல, எல்லாம் பொழுதுபோக்க கல்லூரி வந்த கும்பல், பார்டர் மார்க்கில் பாஸ் மற்றும் அரியர் வாங்கிய கேங். ஃப்ரெண்ட்ஸோடு ஆட்டம் போட்டுவிட்டு ஏழு மணி போல வீட்டுக்கு வந்தாள் ரூபா. இவள் உள்ளே நுழைந்ததும் அவளையே எதிர்பார்த்திருந்த சோபனா உடனே அவளை தனியே அழைத்து சென்று, ஏண்டி இவ்வளோ நேரமாடி உனக்கு வீட்டுக்கு வர, ஃபோன் போட்டாலும் எடுக்கவே மாற்ற என சோபனா அதட்ட, மா ஏன் கத்துற, நான் என்ன லேட் நைட்டா வந்தேன், ஃபோன் சைலண்ட்ல போட்டுட்டேன், அப்பா வர்றதுக்கு தான் இன்னும் டைம் இருக்கே, அப்புறம் ஏன் என்னை திட்டுற, நகரு எனக்கு டயர்டா இருக்கு என ரூபா பதில் சொல்ல, அடியை அறிவு கெட்டவளே, உங்க அப்பா வீட்டுக்கு வந்து ஒரு மணி நேரம் ஆச்சுடி, வந்ததும் உன்னை தான் கேட்டாரு, நான் உனக்கு எக்ஸ்ட்ரா வகுப்பு இருக்குன்னு சொல்லி சமாளிச்சு வச்சிருக்கேன், உன்னை கேட்டா நீயும் அதையே சொல்லு என சோபனா சொல்ல, ஓ சரிம்மா நான் பாத்துக்கிறேன், thanks mummy என சோபனாவை கட்டி அணைத்துவிட்டு உள்ளே ஓடினாள். ரூபாவை பார்த்ததும் சந்திரன், ரூபாமா இனி வர லேட் ஆகும்னா சொல்லுடா, நானே வந்து அழைச்சிட்டு வரேன் என அக்கறையாக சொல்ல, ரூபாவும் அப்போதைக்கு சரிப்பா என கூறிவிட்டு தன் அறைக்கு சென்றாள். உடனே சோபனாவும் பின்னாலே அவளின் அறைக்கு வந்து கதவை தாளிட்டார். ஏமா என்னாச்சு என ரூபா வினவ, ரூபா நீ உன்கிட்ட இருக்கிறதுலேயே நல்லா கிராண்டான ட்ரெஸ் எடுத்து அந்த மகிழினி கிட்ட கொடுத்து அயன் பண்ணி ரெடியா வச்சுக்க என புதிராக சோபனா சொல்ல, ஏமா எதுக்கு இப்ப நாம ஏதாச்சும் மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு போறோமா, அப்படின்னா நீ போமா, அங்கெல்லாம் நான் வரல என ரூபா அழுப்பாக கூற, அடியே கல்யாணத்துக்கு இல்லடி, மால் ஓப்பனிங் நிகழ்ச்சிக்கு நம்மளை வர சொல்லி அழைப்பு வந்திருக்குடி என இப்பவும் அரைக்குறையாக சோபனா சொல்ல, கடுப்பான ரூபாவோ, மா நீ என்ன லூசா, நாம என்ன ரிச் பீப்புளா, நம்மளை யார் கூப்பிட போறாங்க, போமா பேசாம என சொல்ல, நாம வசதியானவங்க இல்லதாண்டி, ஆனா நம்ம வீட்டுக்கு அன்னைக்கு வந்தாங்களே லக்ஷ்மி மேடம், அவங்க தான் மகிழினி மூலமா நம்ம குடும்பத்தையும் சேர்த்து வர சொல்லி அழைச்சிருக்காங்கடி என சோபனா ஆர்வமாக சொல்ல, வாட் என்னம்மா சொல்ற, இது நிஜமா? ஆமாண்டி நிஜம்தான், அதுவும் அவங்களே காரும் அனுப்புறாங்களாம் என ஒன்று விடாமல் சோபனா சொல்ல, வாவ் அப்பனா ஆருத்ரனை இதை வச்சு மீட் பண்ணலாம்ல என சந்தோஷத்தில் ரூபா மிதக்க, அப்போது திடீரென ரூபா, ஆனா ஏன் அந்த லக்ஷ்மி மேடம் இந்த மகிழினிய ரொம்ப பாசமா கொண்டாடுறாங்க, என்ன காரணமா, முதல்ல இவங்களை நாம பிரிக்கணும் என வன்மமாக ரூபா சொல்ல, ம் சரிதான், அதுக்கு ஒரு முடிவு சீக்கிரம் கட்டலாம். முதல்ல நாம இப்ப அங்க போய் இன்னும் நிறைய பணக்கார தொடர்பை ஏற்படுத்திக்கலாம். உன்னை எப்படியாவது வசதியான இடத்துல கட்டி கொடுக்கணும்டி. அங்க நீதான் ராணியா இருக்கணும் என இப்போதே சோபனா மனக்கோட்டை கட்டியபடி சொல்ல, ஆனால் ரூபாவின் எண்ணமோ ஆருதிரனை எப்படி வளைக்கலாம் என்பதிலே இருந்தது. மகிழினியின் உண்மை காதல் கைகூடுமா, இல்லை விதியின் சதியால் ரூபாவின் எண்ணம் ஈடேறுமா? பார்ப்போம். ஹலோ மக்களே, கதை எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. கதை பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த எபிசோட் வர செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வரும். Thank you.